இன்று என்றும் நம் நம்பிக்கை ஜனதா ஜிஐ டியூப் ஒன்றே.
வணக்கம்.
வணக்கம். இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு நான் வனிதா பரமேஸ்வரன்.
நான் ரியாஸ் ஹாரிஸ்.
விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
பாதுகாப்பு காரணங்களுக்காக கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளை விடுவிக்க நடவடிக்கை. காணாமல் போனவர்களின் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வு. மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையே பயணிகள் படகு சேவையை மீள ஆரம்பிக்க இந்தியாவுடன் பேச்சுவார்த்தை. வடக்கில் நடைபெற்ற மக்கள் சந்திப்புகளில் ஜனாதிபதி தெரிவிப்பு. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு கண்டியில் விசேட போக்குவரத்து திட்டம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பு திகதிகளில் திருத்தம். உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படுகின்ற யோகட் உள்ளிட்ட சில பொருட்கள் மீதான வெட் வரி நீக்கம். காணாமல் போனோர் விவகாரத்தில் உண்மையை கண்டறிவது பொறுப்பு வாய்ந்த அரசாங்கத்தின் கடமை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
நல்லிணக்கத்துக்காக தேவைப்படும் இந்த விடயத்தை அரசாங்கம் என்ற ரீதியில் தாம் நிறைவேற்றுவதாகவும் யாழ்ப்பாணத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் உரையாற்றிய போது ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு தேசிய மக்கள் சக்தி ஏற்பாடு செய்த மற்றுமொரு பிரசார கூட்டம் யாழ் சங்கிலியன் பூங்காவில் இன்று மாலை நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது.
தெரியும், இங்க இருக்கின்ற ஒரு சில வேலுப்பு அரசியல்.
වගේම අපිව විශ්වාස කරලා තමුන්වහන්සේලා විසඳා ගැනීම සඳහා අපේක්ෂා කරන ප්‍රශ්න තියෙනවා.
நீங்கள் எம்மிடமிருந்து நிவர்த்திக்க எதிர்பார்க்கும் பல பிரச்சினைகள் உள்ளன.
ඒවා අපි විසඳනවා. මොන මොන විදිය ලේබල් ගහන්න හැදුවත්, මොන ආකාරයෙන් අපිට විරුද්ධතාවය දක්වන්න උත්සාහ කරා ජාතිවාදී කණ්ඩායම්, අපි නොබියව තමුන්වහන්සේගේ අයිතිවාසිකම් ජාතික සමගිය සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග සියල්ල ගන්න බවට මම සහතික.
அந்த பிரச்சினைகளை நாம் நிவர்த்திப்போம். இனவாத குழுக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க முற்பட்டாலும் நாம் அச்சமின்றி அந்த பிரச்சினைகளை தீர்ப்போம். உங்களது உரிமைகளை பாதுகாத்து தேசிய ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் நாம் முன்னெடுப்போம்.
මම එකින් එක කියන්නම්. පළමු කොටම ආරක්ෂක හේතුන් මත ජනතාවට අයිති ඉඩම් පවරගෙන තිබෙනවා.
நான் ஒவ்வொன்றாக கூறுகின்றேன். முதலாவது, பாதுகாப்பு காரணத்துக்காக மக்களின் காணிகள் கையகப்படுத்தப்பட்டுள்ளன.
යුද්ධයක් නෑ. ඔබට කාට හරි කියන්න පුළුවන් යුද්ධ තිබෙන වෙලාවදී වාස් වුණා කියලා. තව දුරටත් ආරක්ෂක හේතු වියයි කියා මුවා වෙමින් ජනතාවගේ ඉඩම් ආණ්ඩුව අතේ තියාගෙන ඉන්න අයිතියක් නෑ.
தற்போது யுத்தம் ஒன்று நாட்டில் இல்லை. தொடர்ந்தும் பாதுகாப்பு காரணத்தை முன்னிறுத்தி பொதுமக்களின் காணிகளை அரசாங்கம் தன்வசம் வைத்திருப்பதற்கு எவ்வித உரிமையும் இல்லை.
නිදහස් කළ හැකි හැම ඉඩමක්ම තමුන්නාන්සලාට නිදහස් කරලා දෙනවා. පදිංචි වෙන්න කතා කරන්න කරනවා. අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි.
விடுவிக்கக்கூடிய அனைத்து காணிகளையும் நாம் விடுவிப்போம்.
නායකව වැඩ කරේ අල්ලගත් ඉඩම් තියෙන්න ඕන, ආයෙ යුද්ධයක් එයි.
அதில் சென்று வசிக்கலாம், அதில் விவசாயம் செய்யலாம்.
මේ අල්ලගත්තු තැන්වල හමුදා කඳවුරු තියෙන්න ඕන, ආයෙ යුද්ධයක් එයි.
நாம் அந்த காணிகளை உங்களுக்கு மீண்டும் வழங்குவோம்.
හැබැයි අපි වැඩ කරන්නේ යුද්ධයක් එයි
மீண்டும் ஒரு முறை யுத்தம் ஏற்படும் என்ற நோக்கில் நாம் செயற்படுவதில்லை. ஆனால் ஏனையவர்கள் காணிகளை தொடர்ந்தும் கையகப்படுத்தி வைத்திருந்தனர். மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படும் என்று அவர்கள் நினைத்தனர். மீண்டும் ஒரு முறை யுத்தம் ஏற்படும் என்று நினைத்து இராணுவ முகாம்களை தொடர்ந்தும் அவ்வாறே வைத்திருந்தனர். எனினும் நாம் அவ்வாறு செயற்படுவதில்லை. மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாது என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் செயற்படுகின்றோம். அதுவே அரசாங்கத்தின் பொறுப்பும் கூட. அதே போன்று இந்த பிரதேசங்களில் அதிகளவிலான வீதிகள் மூடப்பட்டிருந்தன. படிப்படியாக அந்த வீதிகளை நாம் மீண்டும் திறப்போம். கொழும்பிலும் வீதிகள் மூடப்பட்டன.
ஜனாதிபதி மாளிகைக்கு முன்பாகவும் அலரி மாளிகைக்கு முன்பாகவும் மூடப்பட்டிருந்த வீதிகளை கூட நாம் திறந்தோம். ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகைக்கு முன்பாகவிருந்த வீதிகளை திறக்க முடியுமாயின் யாழ்ப்பாணத்தில் வீதிகளை மூடி வைப்பதற்கு எந்த உரிமையும் இல்லை. அனைத்து வீதிகளையும் திறப்போம். யாழ்ப்பாணத்தை நாம் வளமை நிலைக்கு கொண்டு வருவோம்.
යාපනයේ ගේනවා.
காணாமலாக்கப்பட்டோரின் பிரச்சினைகளுக்கு விரைவில் தீர்வினை பெற்றுக் கொடுப்பதாகவும் ஜனாதிபதி இங்கு கூறினார்.
මම දන්නවා අතුරුදහන් වූ දරුවන් පිළිබඳ ප්‍රශ්නයක් තිබුණා.
காணாமலாக்கப்பட்ட தமது பிள்ளைகள் தொடர்பிலான பிரச்சினை உள்ளது என்பது எனக்கு தெரியும். உங்களது பிள்ளைகளை நீங்கள் அரசாங்கத்திடம் கையளித்திருந்தால், இல்லாவிட்டால் போலீஸ் நிலையம் ஒன்றில் ஒப்படைத்திருந்தால் அல்லது இராணுவ முகாம் ஒன்றில் கையளித்திருந்தால் அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பில் கண்டறிய வேண்டும். அது ஓர் பொறுப்பு வாய்ந்த அரசாங்கத்தின் கடமையாகும். பெற்றோரின் வேதனை எனக்கு நன்கு தெரியும். சாதாரணமாக ஒருவர் உயிரிழந்தால் நாம் சடலத்தை காண்போம், இறுதிக்கிரியை செய்வோம், இரண்டு மூன்று வாரங்கள் கண்ணீர் வடிப்போம், சிறிது காலத்தில் ஓரளவு வளமை நிலைமைக்கு திரும்பி விடுவோம். ஆனால் ஒரு பிள்ளை காணாமல் போனார் அவ்வாறு அல்ல. அந்த பிள்ளை இன்னும் உயிருடன் வாழ்கிறார் என்று அந்த தாய் நினைக்கின்றாள். அந்த வேதனை எனக்கு நன்கு தெரியும். எனது உறவுமுறை சகோதரர்களும் காணாமல் போயுள்ளனர். எனவே அந்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்பது பற்றி உண்மையை நாம் எடுத்துக் கூற வேண்டும். அது யாரையும் பழிவாங்கும் விடயமல்ல, எவரையும் சிறைக்கு அனுப்புவதற்கான விடயமல்ல. நல்லிணக்கத்துக்கு அது தேவைப்படுகின்றது. அரசாங்கம் என்ற வகையில் நாம் அதனை செய்வோம்.
ඒ අලුත් දේ කරනවා.
யாழ் நூலகத்தை விரைவில் அபிவிருத்தி செய்வதாகவும் ஜனாதிபதி இங்கு கூறினார்.
මේ යාපනයේ
யாழ் நூலகத்தில் கரும்புள்ளியாக பதிந்த ஒரு வரலாறு பதிவாகியுள்ளது. எண்பத்தி மூன்று எண்பத்தி ஓராம் ஆண்டுகளில் பல அழிவுகள் ஏற்பட்டன. ஒரு நூலகம் ஒன்றை அழித்தமை நம் அனைவரையும் இதயபூர்வமாக பாதித்தது. நூலகம் ஒன்றுக்கு தீ வைத்தமையே இனவாதத்தின் உச்ச கட்டமாக அமைந்தது. நாம் இந்த வருடம் பத்து கோடி ரூபாவை யாழ் நூலக அபிவிருத்திக்காக ஒதுக்கியுள்ளோம். மாணவர்கள் கல்வி கற்பதற்காக நாம் அதனை செய்ய வேண்டும். அதனை நாம் செய்வோம்.
වැඩ කරනවා.
தமிழ் மரபுரிமைகளை பிரதிபலிக்கும் வகையில் யாழ்ப்பாணத்தை மாற்றியமைப்பதாகவும் ஜனாதிபதி கூறினார்.
අපි අපේක්ෂා කරනවා
புராதன யாழ்ப்பாணத்தை சித்தரிக்கும் வகையில் அடுத்த வருடம் பல மாற்றங்களை நாம் ஏற்படுத்துவோம். புதிய ஓர் அபிவிருத்தி திட்டத்துடன் யாழ்ப்பாணத்தை மேம்படுத்துவோம். யாழ்ப்பாணத்துக்குள் பிரவேசிக்கும் பொழுது இவ்வாறான தோற்றம் இருக்க வேண்டும். கண்ணாடிகளால் அமைக்கப்பட்ட கட்டடங்கள் அல்ல, அதனைவிட வரலாற்று சிறப்புமிக்க மரபுரிமைகளை யாழ்ப்பாணம் பிரதிபலிக்க வேண்டும். அவர்களின் கலாசாரம் வரலாற்றை பிரதிபலிக்கின்ற வகையில் யாழ்ப்பாணத்தை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை திட்டம் ஒன்றை வகுத்துள்ளது. அடுத்த வருடம் அதற்கு நாம் நிதி ஒதுக்குவோம். புராதன வரலாற்றை பிரதிபலிக்கும் வகையில் யாழ்ப்பாணத்தை நாம் மீண்டும் கட்டியெழுப்புவோம்.
පත් කරන්න සැලසුම් හදනවා.
புலம்பெயர் தமிழ் மக்களுக்கு மீண்டும் நாட்டில் முதலீடு செய்யுமாறும் ஜனாதிபதி அழைப்பு விடுத்தார்.
විශේෂයෙන්ම එක්දාස් නවසිය අසූ තුනේ ඉඳන් විශාල දෙමළ ජනතාවක් මේ රට අත්හැරලා ගියා. අද
குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் அதிகளவிலான தமிழ் மக்கள் இந்த நாட்டை விட்டு சென்றனர். இன்று அவர்கள் உலகின் மிகச்சிறந்த வர்த்தகர்களாக மாறியுள்ளனர். அவ்வாறான அனைத்து புலம்பெயர் தமிழ் மக்களுக்கும் நான் அழைப்பு விடுக்கின்றேன். உங்களது உறவினர்கள் இங்கு வாழ்கின்றனர். நீங்கள் பிறந்த மண்ணை இது. இந்த பூமியை கட்டியெழுப்புவதற்காக முடியுமான அளவு முதலீடு செய்யுங்கள். மீண்டும் வடக்குக்கு வருமாறு நான் அழைப்பு விடுக்கின்றேன். மீண்டும் இலங்கைக்கு வருமாறு அழைக்கின்றேன்.
ආරාධනා කරනවා. නැවත මේ රට ගොඩනගන්න ඔබගේ ආයෝජනය කැඳවන්න.
ஐந்து வருடங்களுக்குள் யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்று உருவாக்கப்படும் எனவும் ஜனாதிபதி கூறினார்.
උත්සාහ කරනවා යාපනයේ
யாழ்ப்பாணத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் ஒன்றை அமைப்பதற்காக எமது விளையாட்டுத்துறை அமைச்சர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அண்மையில் கிரிக்கெட் நிறுவனத்தோடு தொடர்புடைய பிரதான வீரர் ஒருவர் என்னை சந்தித்தார். அண்மையில் அவர் இந்த பகுதிக்கும் விஜயம் செய்திருந்தார். அவர் தான் சனத் ஜெயசூரிய. என்ன நடக்க வேண்டும் என்று அவர் என்னிடம் கேட்டார். நான் ஒரு விடயத்தை அவரிடம் கூறினேன். நாம் எவ்வாறாவது யாழ்ப்பாணத்தில் சர்வதேச விளையாட்டு மைதானம் ஒன்றை அமைத்து சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஒன்றை நடத்த வேண்டும் என்று கூறினேன். அது எமது முதலாவது ஐந்து வருடத்துக்குள் நடைபெற வேண்டும் என்று கூறினேன். அந்த கிரிக்கெட் அணியில் தமிழ், முஸ்லிம், சிங்கள வீரர்கள் விளையாட வேண்டும். அனைத்து விடயங்களிலும் நாம் ஒன்றிணைய வேண்டும். அவ்வாறே நாட்டை கட்டியெழுப்ப முடியும். அவ்வாறே முன்னோக்கி பயணிக்க வேண்டும்.
පුළුවන්. මේ රට දියුණු වෙන්න කිසි බාධාවක් නැහැ.
இதேவேளை மன்னாரில் இன்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரசார கூட்டத்திலும் ஜனாதிபதி கலந்து கொண்டார்.
அனுர குமார திசாநாயக்க அவர்களை
ඒ විතරක් නෙවෙයි, අපි දන්නවා මේ උතුරේ යුද්ධය හේතු කොටගෙන
எமக்கு தெரியும், வடமாகாணத்தில் யுத்தத்தை காரணம் காட்டி மக்களின் காணிகளை அரசாங்கம் கைப்பற்றியுள்ளது. சில வீதிகளை மூட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது. தனியார் காணிகள் வனவள திணைக்களத்தினால் வர்த்தமானி மூலம் பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சகல பிரச்சினைகளையும் தீர்த்து மக்கள் சுதந்திரமாக தமது செயற்பாடுகளை செய்வதற்கு தேவையான வசதிகளை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏற்படுத்திக் கொடுக்கும்.
ජන බලවේගයේ ආණ්ඩුව අපි හදනවා.
இலங்கை இந்திய மீனவர் பிரச்சினை மற்றும் மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான பயணிகள் படகு சேவை தொடர்பிலும் ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
මන්නාරමේ ජනතාව විශාල ප්‍රමාණයක් මුහුදු රස්සාවෙන් ජීවත් වෙනවා. හැබැයි අපි දන්නවා එහා පැත්තේ පේසාලේ
மன்னாரில் உள்ள அநேக மாணவர்களின் வாழ்வாதார தொழிலாக கடற்றொழில் உள்ளது. பேசாலையில் யார் மீன் பிடிக்கிறார்கள் என்பது எமக்கு தெரியும். சட்டவிரோதமாக மீன்பிடிக்கும் படகுகளின் மூலம் பாரிய அழிவு எமது கடல் வளத்துக்கு ஏற்படுகின்றது. அண்மையில் இந்திய பிரதமரோடு இது தொடர்பில் விரிவாக கலந்துரையாடினோம். எமது கடல் வளம், எமது மீன், எமது மக்கள். எனவே பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு நாம் முயற்சிப்போம். அதே போன்று கடலில் இடம்பெறும் சகல சட்டவிரோத செயற்பாடுகளுக்கும் எதிராக நடவடிக்கை எடுக்குமாறு எமது கடற்படைக்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம். எமது கடல் வளத்தை பாதுகாப்பது எமது இராணுவத்தின் கடமையாகும். இந்திய அரசாங்கத்துடன் கலந்துரையாடியுள்ளோம். மீண்டும் ராமேஸ்வரத்துக்கு படகு சேவையை முன்னெடுப்பதற்கு விரைந்து நடவடிக்கை எடுப்போம். அது தொடர்பிலான பேச்சுவார்த்தையை தற்போது முன்னெடுத்துள்ளோம்.
සාකච්ඡා සිදු කරමින් තිබෙනවා.
மன்னார் மக்களை பாதிக்கும் திட்டங்களுக்கு இடமளிக்கப் போவதில்லை எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
ඒ වගේම අපි දන්නවා මේ මන්නාරම විශාල සුළං වලින් විදුලිය නිෂ්පාදනය කරන්න පුළුවන් තැනක්.
காற்றாலையூடாக மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு ஏற்ற இடமாக மன்னார் உள்ளது. எனினும் கடந்த காலங்களில் மக்களின் கருத்துக்களை செவிமடுக்காமல் சுற்றாடலுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையில் இந்த திட்டத்துக்கு இணக்கம் தெரிவித்தனர். இவை அனைத்தையும் தற்போது நாம் தற்காலிகமாக நிறுத்தியுள்ளோம். சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலும் மக்களின் வாழ்வுக்கு இடையூறு ஏற்படாத வகையிலும் செயற்படுவதற்கு நாம் தயார்.
மன்னாருக்கும் புத்தளத்துக்கும் இடையிலான வீதி பல வருடங்களாக மூடப்பட்டுள்ளதை நீங்கள் அறிவீர்கள். வீதியை திறக்கும் பட்சத்தில் புத்தளத்துக்கு செல்வதற்கு தொண்ணூறு கிலோமீட்டர் குறையும். மாற்று திட்டத்துடன் மன்னாருக்கும் புத்தளத்துக்கும் இடையிலான வீதியை திறப்பதற்கு நாம் எதிர்பார்க்கின்றோம்.
සහිතව මේ මන්නාරම සහ පුත්තලම යා කරන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
இந்த பிரதேச சபைகளையும் தூய்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது, சுத்தப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. வெற்றி வாகை அதிகரித்திருப்பதன் காரணமாக இன்றைக்கு நம்முடைய அரசியல்வாதிகள் மீண்டும் மக்களுக்கு பூச்சாண்டி காட்டுகின்ற வேலை, மக்களை மீண்டும் திசை திருப்புகின்ற வேலை தாங்களுடைய விளையாட்டுக்களை ஆரம்பித்திருக்கிறோம். ரணில் விக்ரமசிங்கா விட்டு காலை நக்கி கொண்டு இருந்தவர்கள் இன்றைக்கு எங்களை பார்த்து ரவுடின்னு சொல்றாங்க.
உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரில் விடுவிக்கப்படாதுள்ள சைவ மக்களின் வழிபாட்டிடங்களை உடனடியாக விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் அகில இலங்கை இந்து மாமன்றம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
யாழ்ப்பாணம் கீரிமலை சடையம்மா மடம் ஆதிசிவன் கோயில் இருந்த இடம், காங்கேசன்துறை சுக்கிரவாத சத்திர மடத்து நிலம் ஆகியவற்றை உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு அகில இலங்கை இந்து மாமன்றம் கோரிக்கை விடுத்துள்ளது. பாடல் பெற்ற தலமான திருகோணமலை திருக்கோணேஸ்வரர் திருத்தலத்துக்கு அருகில் பக்தர்களுக்கு இடையூறாக கோயிலுக்கு செல்லும் பாதையில் அமைக்கப்பட்டுள்ள கடைகள் தொடர்பிலும் இந்த அறிக்கையினூடாக கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் நீண்டகால பிரச்சினைக்கு பூரண உரிமைகள் அடங்கிய தீர்வை வழங்க முன்வருமாறும் அகில இலங்கை இந்து மாமன்ற அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
ஏப்ரல் இருபத்தொன்று தாக்குதலின் பின்னணியில் உள்ள சூத்திரதாரியை கண்டுபிடித்து விரைவில் தண்டனை வழங்க வேண்டுமென நீர்கொழும்பு பிரஜைகள் குழு வலியுறுத்தியுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு நீதி கோரி நீர்கொழும்பு பிரஜைகள் குழு ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டது.
பிள்ளையானை கைது செய்தமைக்காக கம்மன் பிளவினர் முன்னெடுக்கின்ற முயற்சிகளூடாக அப்பாவியொருவர் உயிர்த்த ஞாயிறு தாக்கல் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ளதாக காண்பிக்க முற்படுகின்றனர். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரை காணாமலாக்கியமை அல்லது கொலை செய்தமை தொடர்பில் கிடைக்கப்பெற்ற தகவல்கள் குறித்து விசாரணை செய்வதற்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அரை மணித்தியாலமாக அவருடன் கதைத்த கம்மன் பில உயிர்த்த ஞாயிறு தாக்கல் தொடர்பில் எதுவும் கதைக்கவில்லை என கூறுகின்றார். ஏன் அவ்வாறு கூற வேண்டும்? இது பூனை பையிலிருந்து வெளியில் பாய்ந்தது போன்றாகும். எதற்காக நீங்கள் அது தொடர்பில் கதைப்பதற்காக சிரமப்படுகின்றீர்கள்? அந்த காலப்பகுதியில் பிள்ளையானும் சஹரானும் ஒரே சந்தர்ப்பத்தில் ஒரே இடத்தில் இருந்தார்கள் என்றும் சிறைச்சாலையில் இருந்தார்கள் என்றும் தெளிவான ஆதாரங்கள் உள்ளன. அவ்வாறென்றால் இது அதற்குள்ளேயே இடம்பெற்றிருக்க வேண்டும் எனவும் இதில் சூழ்ச்சி இருப்பதாகவும் பிள்ளையானின் செயலாளர் தெளிவாக கூறுகின்றார். அதனால் இதனை தெளிவுபடுத்த வேண்டும். ஏனென்றால் உள்ளே அப்பாவி ஒருவரை உயிர்த்த ஞாயிறுடன் தொடர்புபடுத்தி அவரை ஒரு பூதமாகவோ அல்லது பிரதான சூத்திரதாரியாகவோ காண்பிக்க முயற்சிக்கின்றனர் என்ற விடயத்தை மக்களுக்கு பிழையான சித்திரத்தை காண்பிக்க முயற்சிக்கின்றார்கள். கம்மன் பில, நீங்கள் குழந்தையாக முயற்சிக்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் இந்த நாட்டு மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கின்றீர்கள். இது மிகவும் கீழ்த்தரமான வெட்கக்கேடான சூழ்ச்சியாகும். பிள்ளையானுடன் கலந்துரையாடல்களுக்கு செல்வதற்கு ரணில் விக்ரமசிங்கே முயற்சித்துள்ளார். ஆனால் அரசாங்கம் அதனை அனுமதிக்கவில்லை.
கம்மன் பில தாமே சட்டத்திரணி என்று கூறிக்கொண்டு முன்னிலையாகின்றார். கம்மன் பில தாமே சட்டத்தரணி என்று கூறிக்கொண்டு முன்னிலையாகின்றார். இது ஒரு அரசியல் தேவையை நிறைவேற்ற பயன்படுத்தப்படும் ஒரு பொம்மை என்பது நமக்கு தெளிவாக தெரிகின்றது. அதன்படி இந்த சூத்திரதாரியை அல்லது கண்டுபிடிப்பதற்கு தடையாக உள்ள சூத்திரதாரி பற்றிய கலந்துரையாடலை வேறு திசையில் திருப்பிவிட கம்மன் பில எடுக்கும் முயற்சி என எமக்கு மிகவும் தெளிவாக தெரிகின்றது. இதுவும் ஒரு அரசியல் சூழ்ச்சி என்பதை நாம் மிகவும் தெளிவாக காண்கின்றோம்.
පැහැදිලිව අපට පේනවා.
இந்த சம்பவத்துக்கு நியாயத்தை கேட்க வேண்டும், நியாயத்தை நீங்கள் தர வேண்டும். அப்ப குற்றவாளிகள் இப்பொழுதே இருக்கின்றார்கள் இந்த ஸ்கிரீன்ல நமக்கு தெரிகிறதுக்கு. அப்ப ஏன் இன்னும் தயக்கப்படுகிறார்கள் அந்த குற்றவாளிகளை கைது செய்து அவங்க வந்து சட்டத்துக்கு முன்னால் நிறுத்துறதுக்கு? அப்ப திருப்பி உதயகம்மம்பில, ரணில் விக்ரமசிங்க, கருணான், பிள்ளையான் வந்து இவங்க எல்லோரும் வந்து இப்ப இந்த நாடகத்தின் பங்குதாரர்கள் இருக்கின்றார்கள். அப்ப இப்ப நமக்கு விளங்குது, இதுல வந்து பெரிய ஒரு நெட்வொர்க் கொண்டு உருவாகி கொண்டு போகுது.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் திரவப்பால் மற்றும் யோகட் ஆகியவற்றுக்கான வட் வரி நீக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவிக்கின்றது. பெறுமதி சேர் வரி மீதான திருத்தங்களுக்கு அமைய இந்த வரி நீக்கப்பட்டுள்ளது.
பெறுமதி சேர் வரி திருத்த சட்டம் மூலம் கடந்த ஒன்பதாம் திகதி பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுடன் பதினோராம் திகதி அதனை சபாநாயகர் டாக்டர் ஜகத் விக்ரமரத்ன சான்றுபடுத்தியிருந்தார். அதற்கமைய ஏப்ரல் மாதம் பதினோராம் திகதி முதல் அமலாகும் வகையில் திரவப்பால் மற்றும் யோகட்டுக்கான வட்வரி நீக்கப்பட்டுள்ளது. நப்தா மீதான வட்வரியும் புதிய திருத்தங்களுக்கு அமைய நீக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பெறுமதி சேர் வரி மீதான திருத்தப்பட்ட புதிய சட்டமூலத்துக்கு அமைய வெளிநாடுகளில் வசிக்கும் நபர்களால் வழங்கப்படும் டிஜிட்டல் சேவைகளுக்கு வட்வரி விதிக்கப்படும். அக்டோபர் முதலாம் திகதி முதல் இது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன் பிரகாரம் வெளிநாட்டில் தங்கியுள்ளவர்களினால் இலங்கையர்களுக்கான இலத்திரனியல் சார் சேவைகளுக்கு வட்வரி அறவிடப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்தது. வர்த்தக நோக்கத்துக்காக பொருட்களை இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்யும் அனைவரும் பெறுமதி சேர் வரி திருத்த சட்டத்தின் பிரகாரம் பதிவு செய்வது கட்டாயமாகும் என திணைக்களம் அறிவித்துள்ளது.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக கண்டு வழிபடுவதற்கான சந்தர்ப்பம் நாளை முதல் பக்தர்களுக்கு கிட்ட உள்ளது.
உலகவாழ் மக்களுக்கு ஆசி வேண்டி நாளை முதல் பத்து நாட்களுக்கு ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நடைபெறவுள்ளது.
ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு கண்டி நகரம் தயார்படுத்தப்பட்டுள்ளதுடன் நாளை முதல் விசேட போக்குவரத்து திட்டம் ஒன்றும் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது.
புத்த பகவானின் இடது தந்த தாது இலங்கைக்கு கொண்டுவரப்படுவதற்கு முன்னதாக கலிங்க தேசத்தை ஆட்சி செய்த குகசேவ மன்னரின் பொறுப்பில் இருந்தது. இந்த புனித சின்னத்தை பாதுகாத்து வழிபாடுகளை நடத்தும் பணி மன்னரின் மருமகனான இளவரசன் தந்தவிடம் ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அவர் இளவரசி ஹேமமாலாவின் கணவராவார். குகசேவ மன்னரிடமிருந்து புனித தந்த தாதுவை கையகப்படுத்துவதற்கான போர் ஆரம்பமானதை அடுத்து மன்னரின் கட்டளைக்கமைய இளவரசர் தந்த தனது மனைவியான இளவரசி ஹேமமாலாவுடன் புனித தந்ததாதுவை எடுத்துக்கொண்டு இலங்கை மன்னன் கீர்த்தி ஸ்ரீ மேகவர்ணனின் ஆட்சி காலத்தில் நாட்டை வந்தடைந்தார். கிறிஸ்துவுக்கு பின் முன்னூற்று பத்தாம் ஆண்டில் இளவரசி ஹேமமாலா தனது கூந்தலுக்குள் பாதுகாப்பாக மறைத்து எடுத்து வந்த புனித தந்த தாதுவை இன்றும் புத்த பகவானின் உயிரோட்டமுள்ள புனித சின்னமாக பௌத்த மக்கள் வழிபடுகின்றனர். இற்றைக்கு ஆயிரத்து எழுநூற்று பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் முதலாவது ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நடைபெற்றதுடன் இறுதியாக இந்த புனித சின்னத்தை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு நேரடியாக தரிசிப்பதற்கான சந்தர்ப்பம் மக்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. புனித தந்த தாதுவை வழிபடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் நலன் கருதி குடிநீர், சுகாதார வசதிகள், கழிவு முகாமைத்துவம் உள்ளிட்ட அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக கண்டி மாநகர ஆணையாளர் இந்திகா குமாரி அபேசிங்க இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலுக்கு வருகை தரும் மக்களின் பாதுகாப்புக்காக பத்தாயிரம் போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறுகின்றனர். புனித வழிபாட்டுக்காக வருகை தரும் மக்கள் அனாவசியமான பொருட்களை கொண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் என போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். மாளிகைக்குள் பிரவேசிக்கும் போது மக்கள் நிறுத்தி வைக்கப்பட்ட தமது கையடக்க தொலைபேசியை மாத்திரமே எடுத்துச் செல்ல முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பக்தர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்காக கெட்டம்பே விளையாட்டரங்கு, கன்னுருவ வீதி, கட்டுகஸ்தோட்டை நான்காம் மைல்கல், பொல்கொல்ல மஹிந்த ராஜபக்ச கலையரங்க வளாகம், தர்மாசோக மாவத்தை மற்றும் பி டி ராஜன் விளையாட்டரங்கு, பல்லேகலே பண்டாரநாயக்க கல்லூரி விளையாட்டரங்கு, குருதினி ஆகிய பகுதிகளில் வாகன தரிப்பிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கண்டி நகரமூடாக போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வாகனங்களை மாற்று வீதிகள் வழியாக அனுப்பி வைக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். வரிசைகள் காணப்படுகின்ற இடங்கள் தொடர்பில் மக்களுக்கு ஆன்லைனூடாக தகவல்களை பெற்றுக் கொடுக்க விசேட திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்துள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட பஸ் மற்றும் ரயில் சேவைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இதேவேளை புத்த பகவானின் புனித தந்த தாதுவை கண்டு வழிபடுவதற்காக ஏற்கனவே நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வருகை தந்த பக்தர்கள் கண்டி நகரில் கூடியுள்ளனர். தலதா மாளிகைக்கு செல்வதற்காக ஒழுங்கு செய்யப்பட்டுள்ள பிரவேச மார்க்கங்களில் அவர்கள் காத்திருப்பதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர்.
உலகில் சிறுத்தைகளின் அடர்த்தி அதிகமுள்ள இரண்டாவது பூங்காவாக குமண தேசிய பூங்கா பதிவாகியுள்ளது.
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் கற்கைகள் பிரிவின் ஆராய்ச்சியாளர்கள் குழு நடத்திய ஆய்வொன்றின் முடிவுகளின் அடிப்படையில் குமண தேசிய பூங்கா சிறுத்தைகளின் அடர்த்தி அதிகமுள்ள பூங்காக்களின் பட்டியலில் இரண்டாம் இடத்தை பிடித்துள்ளது.
Beautiful Sri Lanka.
உலகில் சிறுத்தைகளின் அடர்த்தி அதிகமுள்ள வனப்பகுதிகளில் குமண தேசிய பூங்காவும் ஒன்றென்பது ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் விலங்கியல் துறையின் ஆராய்ச்சியாளர்கள் குழு நடத்திய ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. குமண தேசிய பூங்காவின் நூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் சுமார் நாற்பத்தொரு சிறுத்தைகள் வாழ்வதாக ஆராய்ச்சியாளர்கள் உறுதி செய்துள்ளனர். இதற்கமைய உலகிலேயே நூறு சதுர கிலோமீட்டருக்குள் இரண்டாவது அதிக சிறுத்தைகள் எண்ணிக்கையை கொண்ட பூங்காவாக இது கண்டறியப்பட்டுள்ளது. குமண தேசிய பூங்காவை நாட்டின் பிற காடுகளுடன் ஒப்பிடும்போது சிறுத்தைகள் வசிப்பதற்கு மிகவும் உகந்த இடமாக காணப்படுகின்றது. சிறுத்தைகள் தமது வாழ்விடங்களை தேர்ந்தெடுக்கும் போது நீராதாரங்கள், மலைகள் உள்ள இடங்களை தேர்ந்தெடுப்பதாகவும் அவை தங்கள் உணவு தேவைகளுக்காக கரடிகள், மான்களை பயன்படுத்துவதாகவும் இந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சிரேஷ்ட பேராசிரியர் தர்ஷினி மகாஉல்பத, கலாநிதி துலான் ஜெயசேகர, பசிந்து ராட்ரிகோ, ஷானிமா அனவர்தன, ஹிருணி வீரசிங்க, அஜித் குமார, சரணி குணதிலக, சச்சினி சிகேரா, பசான் விஷ்மித், வினுரி மெண்டிஸ், தரங்கா தனஞ்சனி, வசந்த திசாநாயக்க, டிலந்த சமரநாயக்க ஆகியோர் இணைந்து இந்த ஆய்வை நடத்தியிருந்தனர்.
ஐந்து தசாப்தங்களுக்கும் அதிகமாக ஊடகவியலாளராகவும் செய்தி ஆசிரியராகவும் உதவி ஆசிரியராகவும் செயல்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளரான பிரேமலால் விஜயரத்ன தனது எழுபத்து ஐந்தாவது வயதில் காலமானார்.
தவச பத்திரிகையூடாக பிரேமலால் விஜயரத்ன ஊடகத்துறைக்குள் பிரவேசித்தார். பின்னர் இரிதா பெரமுன, மௌபிம, ஜனயுகய, சண்டே லீடர் ஆகிய பத்திரிகைகளில் பணிபுரிந்த பிரேமலால் விஜயரத்ன போலீஸ், சுகாதாரம் மற்றும் அரசியல் துறை சார்ந்த செய்திகளை அறிக்கையிட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளராவார். சிரச ஊடக வலையமைப்பின் வானொலி பிரிவிலும் ஒரு தசாப்தத்துக்கும் அதிக காலம் சேவையாற்றிய அன்னார் சிரச செய்தி பிரிவை கட்டியெழுப்பும் யுகத்துக்கும் வலு சேர்க்கும் வகையில் செயற்பட்டார். அன்னார் இப்பூவுலகை விட்டு பிரியும் போது மௌரட்ட பத்திரிகையின் உதவி ஆசிரியராகவும் செயற்பட்டிருந்தார். பிரேமலால் விஜயரத்ன இரு பிள்ளைகளின் தந்தையாவார். அன்னாரது பூதவுடல் இன்றிரவு முதல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இலக்கம் இருநூற்று நாற்பது வன்னவத்த வீதி, வெல்லம்பட்டி முகவரியில் உள்ள வீட்டில் வைக்கப்பட்டிருக்கும். அன்னாரது இறுதிக் கிரியைகள் சனிக்கிழமை பிற்பகல் நான்கு மணிக்கு கொட்டிகாவத்த பொதுமயானத்தில் இடம்பெறவுள்ளன.
அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையில் அதிகரித்து வரும் வர்த்தக மோதல் உலகளாவிய வர்த்தகம் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என சிங்கப்பூர் பிரதமர் லாரன்ஸ் வாங் தெரிவித்துள்ளார். சிங்கப்பூரின் முன்னாள் துணை பிரதமர் சின்னத்தம்பி ராஜரத்னத்தின் நினைவு தின நிகழ்வில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
சிங்கப்பூரின் நிலை என்ன?
U S and China are entering a full-blown tariff trade war.
அமெரிக்காவும் சீனாவும் முழுமையாக வர்த்தக யுத்தத்தின் விளிம்பில் உள்ளன. இறுதி வரை போராடவுள்ளதாக சீனா உறுதி கொண்டுள்ளது. இந்த வரி விதிப்பினால் இரு நாடுகளுக்கும் இடையிலான கொடுக்கல் வாங்கல்கள் கூட நிறுத்தப்படலாம். முழு உலகுமே அதன் வேதனையை அனுபவிக்க நேரிடும். ஒரு சிறிய நாடு என்ற வகையில் நமக்கு சில எல்லைகள் இருந்தாலும் இந்த புதிய சூழலில் பார்வையாளராக நாம் வாழ முடியாது. இதற்கு பதிலளித்து நிலையை தீர்ப்பதையே நாம் மேற்கொள்ள வேண்டும்.
Not just by them, but by countries everywhere.
நாமே எமது தலைவிதியை தீர்மானிக்க வேண்டும். நாம் தனியாக இல்லை.
Our prosperity has depended on a stable, rules-based global order, the free flow of trade, capital, people, and ideas.
நாமும் சமமாக உள்ள பெரும்பாலான நாடுகளும் எமது அர்ப்பணிப்புடன் இணைய தயார். நிலைத்தன்மை மற்றும் ஒழுங்குமுறைகளை அடிப்படையாக கொண்ட ஒரு உலகளாவிய அமைப்பிற்காக ஒரே எண்ணம் கொண்ட நாடுகளுடன் எமது வலையமைப்பை ஆழப்படுத்தவும் விரிவுபடுத்தவும் முடியும்.
As the old order frays, the new one will eventually emerge. It is likely to be more multipolar, less coordinated, and more contested.
அதனை நாம் செய்வோம். நாம் ஒன்றாக இணைந்தால் எதிர்காலத்தில் உருவாகவிருக்கும் மிகவும் நிலையான உலகளாவிய ஒழுங்குமுறையை எதிர்கொள்வதற்கான அடித்தளத்தை அமைக்க முடியும்.
It will not be shaped by the grand designs of a single superpower, nor by a harmonious convenience. And lay the groundwork now for a more stable global order that can emerge in the years ahead.
சீனா கட்டியெழுப்பும் புதிய கூட்டணி என்ன? அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பின் வரிக் கொள்கைகளை நுட்பமாக தாக்கும் விதமாக ஒருதலை பட்சம் மற்றும் பாதுகாப்பு வாதத்தை எதிர்கொள்ள மலேசியா உள்ளிட்ட பரந்த தென்கிழக்காசிய வலயத்துடன் இணைந்து பணியாற்றுவதாக சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் உறுதியளித்துள்ளார். மலேசியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது பகிர்ந்து கொள்வதற்கான எதிர்காலத்துக்காக ஆசிய குடும்பத்தில் ஒற்றுமையின் முக்கியத்துவம் தொடர்பில் மலேசியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது சீன ஜனாதிபதி வலியுறுத்தினார்.
尊敬的安瓦尔
உலகளாவிய ஒழுங்குமுறை மற்றும் உலகமயமாக்கல் பொருளாதாரம் அபாயத்தில் உள்ள நிலையில் பூகோள அரசியல் உள்ளிட்ட ஆபத்தை எதிர்த்து போராடுவதில் சீனாவும் மலேசியாவும் பிராந்தியத்தில் உள்ள பிற நாடுகளுடன் இணைந்து நிற்கின்றன.
女士们、先生们、朋友们，感谢安瓦尔热 情洋溢的讲话。很高兴
நாம் ஒருதலைபட்சம் மற்றும் பாதுகாப்பு வாதத்தை எதிர்க்க வேண்டும்.
应伊布拉 辛最高 元首陛下邀请，
எமது ஆசிய குடும்பத்தின் ஒளிமயமான அபிலாஷைகளை நாம் ஒன்றாக பாதுகாக்க வேண்டும். சீனாவிற்கும் மலேசியாவிற்கும் இடையிலான நட்பை வரலாற்றைப் போலவே எதிர்காலத்திலும் வடிவமைக்கும் ஆற்றலை கொண்ட ஒன்றாகவே நாம் பார்க்கின்றோம்.
对马 来西亚进行国事访问。我谨 对马方的周到安排和盛情款待表示衷心感谢。
சீனா மலேசியாவுடன் ஒரு உயர்மட்ட மூலோபாய திட்டத்துடன் முன்னேற விரும்புகிறது. சீனா மற்றும் மலேசிய மக்கள் பகிர்ந்து கொண்டு எதிர்காலத்திற்காக ஒருவரொருவர் அணைத்துக் கொண்டு ஐம்பது ஆண்டுகால பொன்னான இருதரப்பு உறவுகளை பேணி வருகின்றன.
未知见青年可 以往矣，学而不忘言，可以百里。
நாம் இணைந்து எமது இரு நாடுகளின் நவீனமயமாக்கலை துரிதப்படுத்த வேண்டும். சமாதானம் மற்றும் ஒத்துழைப்புக்காக உலகிற்கு நல்லுதாரணமாக இருந்து அந்த வழியில் எமது வலயத்தில் மாத்திரமன்றி அதற்கு அப்பாற் சென்று அமைதியின் நிலைபேண்தகு தன்மை மற்றும் அதன் செழிப்பிற்காக பாரிய பங்களிப்பை வழங்க வேண்டும்.
我上次访问马来西亚是二 零一三年，贵国芬芳文化时隔十二。
பொருளாதார பாகுபாட்டுக்கு எதிராக அமெரிக்காவை நுட்பமாக தாக்கும் வகையில் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் என்பவர் நேரடித்தன்மையின் முன்மாதிரி என அவர் தெரிவித்துள்ளார்.
What we are witnessing today
பன்முகத்தன்மை பெரும் ஆபத்தில் இருக்கும் ஒரே நேரத்தில் சில நாடுகள் பொறுப்பற்றவர்களாக இருக்கும் தருணத்தில், மேலும் சில நாடுகள் இதுவரை வழங்கி வந்த வாக்குறுதிகள் தொடர்பில் கேள்வி கேட்கும் தருணத்தில் சீனாவின் உலகளாவிய அணுகுமுறையிலிருந்து புதிய நம்பிக்கை வெளிப்பட்டுள்ளது. அவர்கள் உள்ளே மாத்திரமின்றி சுற்றியும் பார்க்கின்றனர். அவர்கள் எதிரானவர்கள் அல்ல. நவீனத்துவவாதிகளாக இருக்கும் நாம் எதை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்? உலகமயமாக்கலின் நேர்மையான நுழைவும் இல்லை. இந்த நேரத்தில் ஒரு சீன பழமொழி நினைவுக்கு வருகின்றது. உலகில் கடினமானது என எதுவும் இல்லை, தைரியம் இல்லாதவர்களுக்கு அது கடினம். இவ்வாறான கடினமான நேரத்தில் சீனா ஒரு புத்திசாலித்தனமான, வலிமையான மற்றும் நம்பகமான பங்காளியாக உள்ளது. இதனை மலேசியா வரவேற்கின்றது.
of lasting peace and prosperity.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி நிறைவு பெறுகின்றது.
எமது அடுத்த பிரதான செய்தி இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.